அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்துள்ள கீரனூர் கிராமத்தை சேர்ந்தவங்க தான் சுதா. இவங்க சென்னை திருமுல்லை வாயிலில் தங்கி கூலி வேலை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இவங்க எப்போதுமே வழக்கம் போல் ஊருக்கு செல்லும்போது தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து அங்கிருந்து தான் பேருந்து பிடிச்சி தன்னுடைய ஊருக்கு போவாங்க. அதே போல தான் நேற்று இரவும் திருமுல்லை வாயிலிருந்து தாம்பரத்துக்கு ரயில் மூலமாக வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளியே வந்து பேருந்து நிலையத்தில் திருச்சி ஆவட்டி செல்லக்கூடிய பேருந்துக்காக காத்திருந்திருக்காங்க. அவங்க காத்துட்டு இருக்கும்போது ரொம்ப நேரமாகியும் பேருந்து வரலை. அந்த சமயத்தில் ஒரு தனியார் பேருந்து வந்திருக்கு. வந்த உடனே இந்த சுதா கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, எங்கே போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ சுதா சொல்லியிருக்காங்க, நான் திருச்சி ஆவட்டிக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வண்டி அங்கே தான் போகுது, ஏறுங்க அப்படின்னு சொல்லி அந்த பேருந்து நடத்துறதுன்னு சொல்லியிருக்காரு. அப்போ சுதா வந்து கேட்டிருக்காங்க, உடனே எடுத்துருவீங்களா இல்லை வெயிட் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இல்லை நாங்கள் உடனே எடுத்துருவோம் அப்படின்னு அந்த நடத்துனர்னு சொல்லியிருக்காங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு சுதா அந்த பேருந்தில் ஏறி இருக்காங்க. பேருந்தில் ஏறும்போது பேருந்தில் யாருமே இல்லை, சுதா மட்டும்தான் இருந்திருக்காங்க. ஏறின வேகத்திலேயே வந்து அந்த நடத்துனர் போயிட்டு அந்த சுதா கிட்ட 250 ரூபான்னு டிக்கெட்டும் வாங்கிட்டாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. சுதா சொல்லியிருக்காங்க, என்னங்க உடனே எடுத்துருவேன்னு சொல்லிங்களே, இன்னும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கீங்களே, எடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருமா கொஞ்சம் இருமா, நீ ஒருத்தர் தானே இருக்க, இன்னும் 2-3 பேர் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேருந்தை வந்து அங்கேயே வந்து போட்டுட்டாங்க. அப்படியே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துருக்காங்க. 1 hour பார்த்துருக்காங்க, பஸ் எடுக்கவே இல்லை. உடனே சுதா பார்த்துருக்காங்க, இதுக்கு மேலே டிலே பண்ணக்கூடாது, நம்ம வந்து திருச்சி ஆவட்டிக்கு போய் அங்கேருந்து நம்மளுடைய கிராமத்துக்கு போனோம். விடிய காலையில் 6 மணிக்கு தான் என்னுடைய கிராமத்துக்கு ஒரு வண்டி இருக்குது, அதனால் நம்ம சீக்கிரமாகவே போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிரைவர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. உடனே டிரைவர் சொல்லியிருக்காரு, டக்குன்னு போயிடலாமா, ரொம்ப சீக்கிரமாக போயிடலாம், நான் வேகமாக வண்டி ஓட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை வந்து அப்படியே உட்கார வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்துருக்காங்க, கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு, பஸ் எடுக்கவே இல்லை. உடனே சுதா போயிட்டு நான் வந்து வேறு பஸ்ஸில் போயிடுறேன், எனக்கு கொஞ்சம் என்னோட காசை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அந்த நடத்துனர்கிட்ட போய் கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த நடத்துனர், இல்லை காசெல்லாம் கொடுக்க முடியாது, உனக்கு நீ அர்ஜென்ட்டாக போகணுன்னா நீ இறங்கி போ, ஆனால் காசெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அப்போவே வந்து நடத்துனருக்கும் அந்த பெண்ணுக்கும் வந்து சில தகராறு ஏற்பட்டிருக்கு. அந்த பெண்ணும் ரொம்ப கஷ்டப்பட்ட பெண்ணு தான். சரி 250 ரூபா அவர் கொடுக்க மாட்டேன்னு சொன்னதால் என்ன பண்ணுறது, வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணு மறுபடியும் வந்து அந்த தனியார் பேருந்திலே உட்காந்துட்டே இருந்திருக்காங்க. 1:15 மணிக்கு அந்த பெண் வந்து அந்த பஸ்ஸில் ஏறியிருக்காங்க. கிட்டத்தட்ட 4 மணிக்கு தான் அந்த பஸ்ஸு வந்து அங்கேருந்தே கிளம்பியிருக்கு. அந்த பெண்ணை வந்து கிட்டத்தட்ட 2 மணி நேரமாக அந்த பஸ்ஸில் வந்து உட்கார வச்சு காக்க வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த பஸ்ஸை வந்து எடுத்திருக்காங்க. சுதாவை வந்து அந்த நடத்துனர் வந்து பேருந்தில் ஏற்றும் போது என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் உங்களை ஆவட்டி சர்வீஸ் சாலையில் இறக்கி விடுறேன் அப்படின்னு சொல்லி தான் அந்த பெண்ணை வந்து பேருந்தில் ஏற்றிருக்காங்க. ஏற்றி 2 மணி நேரம் வெயிட் பண்ண வச்சு அதுக்கப்புறம் பேருந்து எடுத்துட்டு திருச்சி கிட்ட போகும்போது அந்த பெண்ணை ஆவட்டி சர்வீஸ் சாலையில் இறக்கி விடாமல் ஆவட்டி தேசிய நெடுஞ்சாலை பாலத்தின் மீதே வந்து விடிய காலையில் வந்து இறக்கி விட்டுருக்காங்க. இதனால் கொந்தளிச்சு போன சுதா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, என்ன நீங்கள் வந்து சர்வீஸ் சாலையில் இறக்கி விடுறேன்னு சொல்லி தான் என்னை பஸ்ஸில் ஏற்றுனீங்க, இப்போ இப்படி திடுதிப்புன்னு நைட் நேரத்தில் என்னை இப்படி தேசிய நெடுஞ்சாலையில் பாலத்தின் மீது என்னை இறக்கி விட்டீங்கன்னா நான் எப்படி போவேன், நான் எப்படி என்னுடைய ஊருக்கு போவேன், என்னை ஒழுங்காக கொண்டு போய் என்னை சர்வீஸ் சாலையில் இறக்கி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸுக்கு முன்னாடி வந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னை கொண்டு போய் எப்படி என்னை எங்கே இறக்கி விடணும்னு சொல்லி என்னை பஸ்ஸில் ஏற்றினியோ அதே இடத்துல கொண்டு போய் என்னை இறக்கி விடணும், இங்கேருந்து நான் நகல மாட்டேன், உன்னால் முடிஞ்சால் இந்த பஸ்ஸை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 1 மணி நேரமாக அந்த பெண் வந்து பாலத்தின் மீது அந்த டிரைவர்கிட்ட வந்து சண்டை போட்டிருக்காங்க. நடத்தணும்னு எவ்வளோ சொல்லியோ முடியவே முடியாது, நீ கேட்ட காசை நான் கொடுத்தேன், என்னை எங்கே இறக்கி விடணும்னு சொன்னியோ அங்கே தான் இறக்கி விடணும், நான் உன்னுடைய பஸ்ஸில் 1 மணிக்கு ஏறினேன், ஆனால் நீ எடுத்தது 4 மணிக்கு, நான் வந்து ரொம்ப ஏழ்மையான பெண் சேர்ந்தவொடனே நீ என்னை இந்த மாதிரி பண்ணுறியா, நான் விட மாட்டேன் உன்னை, என்னை எங்கே இறக்கி விடுறேன்னு சொன்னியோ அங்கே தான் என்னை இறக்கி விடணும், அது வரைக்கும் நான் இங்கேருந்து நகல மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேருந்து முன்னாடி போய் நின்றுட்டாங்க. அதுக்கப்புறம் டிரைவரோ நடத்துனரோ என்னமோ பண்ணி பண்ணி பார்க்குறாங்க, அந்த பெண் அசரவே இல்லை. என்ன நடந்தாலும் இன்றைக்கி பரவாயில்ல, இவங்களை ஒரு வழி பண்ணாமல் விடக்கூடாது அப்படின்னு சொல்லி துணிச்சலாக தனி ஆளாக தனக்காக நீதிக்காக வந்து போராடி இருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் அந்த பக்கம் வந்தவங்களாம் வந்து என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி வீடியோலாம் எடுத்திருக்காங்க. இதனால் இந்த பிரச்சனை வந்து ரொம்ப பெருசாயிருமோ அப்படின்னு சொல்லி பயந்து போன அந்த ஓட்டுநரும் நடத்துனரும் உடனே அந்த சுதாவை தன்னுடைய பேருந்தில் ஏற்றிக்கிட்டு அவங்க ஆவடி தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து அவங்க சொன்ன மாதிரியே ஆவடி சர்வீஸ் சாலையில் கொண்டு போய் அந்த பெண்ணை வந்து இறக்கி விட்டுருக்காங்க. இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதை அப்படியே ஒருத்தர் வீடியோ எடுத்து சமூக ஊடகங்களில் வெளியிட்டிருக்காரு. இந்த சம்பவமானது தற்போது பெரும் பரபரப்பாக பேசப்பட்டு வருது. அந்த பெண் குறிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நான் சென்னையில் கூட வந்து ஏதாவது பாதுகாப்பாக இருந்திருப்பேன் போல, ஆனால் இந்த மாதிரி வில்லேஜில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, என்னெல்லாம் அநியாயம் பண்ணுறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி கொந்தளிச்சு வந்து அவங்க ஒரு பேட்டியும் கொடுத்துருக்காங்க. இந்த சுதாவுக்கு நடந்த இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன? தனக்கு அநீதி நடக்கும்போது தனி ஆளாக போராடி தன்னை எங்கே வந்து இறக்கி விடணும்னு சொன்னீங்களோ அங்கே கொண்டு போய் இறக்கி விட்டால் தான் நான் உங்களுக்கு வழி விடுவேன் அப்படின்னு சொல்லி போராடி அந்த இடத்துல வந்து துணிச்சலாக வந்து இறங்கியிருக்காங்க. இந்த பெண்ணுடைய செயலை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.